மயிலாடுதுறை ஐயப்பன் ஆலயத்தில் ஐயப்ப சேவா சங்கம் சார்பில் 18 படிகள் அமைக்கப்பட்டு 40ஆம் ஆண்டு படி பூஜை மற்றும் 508 திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. மயிலாடுதுறை வியாபாரி செட்டி தெருவில் சுவாமி ஐயப்பன் ஆலயம் அமைந்துள்ளது. இங்கு ஐயப்ப சேவா சங்கம் சார்பில் 40வது ஆண்டாக நேற்று சுவாமி ஐயப்பனுக்கு படிப்பூஜை நடைபெற்றது. இதை முன்னிட்டு சுமார் 15 அடி உயரத்தில் செயற்கையாக 18 படிகள் அமைக்கப்பட்டன. அதன் மேல் சுவாமி ஐயப்பனின் பஞ்சலோக திருமேனி வைக்கப்பட்டு ஆராதனை செய்யப்பட்டது. முன்னதாக 508 பெண்கள் பங்கேற்ற குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து 18 படிகள் அமைக்கப்பட்டு ஒவ்வொரு படிக்கும் விசேஷமான பூஜை செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டு படிப்பூஜை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஐயப்ப சுவாமிக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. இளைஞர் ஒருவர் ஐயப்பன் சாமி போல் வேடமணிந்து வந்தது காண்போரை மெய் சிலிர்க்க வைத்தது. தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை குருசாமி தமிழரசன் தலைமையில் ஆனந்தகுடி கலியமூர்த்தி, இளையபெருமாள், கிருபாகரன், கோபு ஆகியோர் செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.